Hello viewers, Aaha Kalyanam today episode சூர்யாவை மூணு பேருமே சேர்ந்து நல்லா வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. கிறிஷ் இருந்துட்டு நாளைக்கு பின்னிக்கிற கல்யாணம் ஆச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் முன்னே நின்று எனக்கு நடத்தணுன்றாங்க. ஏன்னா எனக்கு தான் அப்பா அம்மா இல்லைல்லன்றாங்க. இங்கே பாரு கிரிஷ், கவலைப்படுறது சரியா, முன்னே நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம், இப்போ நீ கவலையே படாதன்றாங்க. ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் நல்லாவே லூடர்ஸ் ஆகிட்டார் இல்லைன்னுவாங்க. இன்னும் இல்லை, நல்ல லூடர்ஸ் மாதிரி பண்ணிடணுன்ற மாதிரி சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அக்கா இருந்தாலே கொஞ்சம் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. மகா பாவம் மட்டும் பார்க்காது சரியா, அவர் செம்ம ஆள், அவர்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அது என்ன உண்மைதான் கண்ணி சொல்கிறதுன்றாங்க. கொஞ்சம் நம்ம உஷாராக தான் இருக்கணும். ஆனால்
நிறையவே நம்ம வச்சு செய்ய போகிறோம் அப்படின்ட்டு மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருப்பாங்க. சூர்யா வந்து ரூமில் வந்து அங்கே இங்கேன்னு நடந்துட்டு இருப்பாங்க. மகா வந்தது என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அம்மா, எதுக்காக எனி டைம் அவங்ககிட்டே இருக்க, வேற யார் கூட இருப்பாங்க, இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறத கூட சொல்லலையேன்றாங்க. நீங்கள் கேட்கல நான் சொல்லலை அப்படின்றாங்க. என்ன இப்படியெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறேன்றாங்க. ஒரு மாதிரியெல்லாம் பேசலங்க, நான் எப்பயும் பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன், உங்களுக்கு என்னங்க ஆச்சுன்றாங்க. அவங்க வந்திருக்கிறதே பிடிக்கலாம், வாலே சரியில்லை, எங்க அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் சரிங்களான்றாங்க. அவனை நீங்கள் தப்பாக மட்டும் எடை போடாதீங்கன்னு சொல்லிட்டு மகா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிரிஷ் வராங்க. உடனே என்ன விஷயம், நாங்கள் உங்ககிட்ட பேச வரல பாஸ், நான் வந்து மகா கிட்ட பேச வந்தேன். மகா நம்ம சிங்கப்பூர் போகிறதா பிளான். என்ன பிளானு? இல்லை நம்ம நீ ஏதோ எக்ஸாம் எழுதணும்னு சொன்னல. ஆமாம் இல்லை, அது நாளைக்கு தான், நாளைக்கு நம்ம போய் எக்ஸாம் எழுதணுன்றாங்க. சரி ஓகே வந்துடுறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரிவா கொஞ்சம் கீழே போய் டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. அப்புறமா கீழே போயிட்டு ரெண்டு பேர் பேசிட்டு அப்புறம் மகா மேலே வருவாங்க. ஏன்னா உன் பாட்டுக்கு போய் தூங்குற, வேற என்ன பண்ணி எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு மகா தூங்கிடுறாங்க. ச்சே இவகிட்ட பேசணும்னு வெயிட் பண்ணா இவ பாட்டுக்கு தூங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கோவப்படுறாங்க. உடனே மகா இருந்துட்டு இந்த அளவுக்கு நீங்க கோவப்படுறீங்களா, உண்மையை ஒத்துக்கலாம்ல என் மேல காதல் இருக்குன்ட்டு, அதை என்னைக்கு ஒத்துக்கிறீங்களோ தெரியல, கூடி சீக்கிரத்துல ஒத்துக்கோங்கன்னு மகா மனசுல நினைச்சிட்டு தூங்கிடுறாங்க. அதுக்கு அடுத்துதான் பார்த்தீங்கன்னா மகா ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி வந்து சிங்கப்பூர் போறதா பிளானு, யார் யாருன்னு கேட்கும் போது நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா உங்களுக்கு வேலை இருக்கா? ஆமாம் நிறைய வேலை இருக்கு எனக்கு, நான் ரொம்ப பிஸி அப்படின்றாங்க. சரி ஓகேன்னு மகா அப்படின்றாங்க, கிரீஷ் அப்படின்றாங்க. போலாம்மா போகலாம். ஏன்னா இவனும் வரேன்னா? ஆமாம் நாங்கள் தான் போகிறோம் ரெண்டு பேர் அப்படின்னு ஒன்று ஷாக் ஆகுறாங்க. தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு, தாத்தா பாட்டி அவங்க கூட போகிற நீ தப்பு இல்லையா, கல்யாணம் ஆன புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட தப்பு இல்லையா, ஃப்ரெண்டாக தானே போகிறான், நீ அது வேற மாதிரி பார்த்தா என்னடா பண்ணலான்றாங்க. மகா கிட்ட வந்து இங்கே பாரு இது தப்பு, இங்கே பாருங்க நாளை பின்னைக்கு நம்ம பிரிஞ்சு போயிட்டோம்னா அதுதான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதனால நான் அதுக்காக நான் போய் தான் ஆகணுன்றாங்க. அதுக்காக இவன் கூடயா, ஏன் யார் கூட போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னுவாங்க. தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு இங்கே பாருங்க தாத்தா பாட்டி நானும் போகிறேன்றாங்க. சரி போடா அப்படின்னுவாங்க. இங்கே பாரு ஒரு நிமிஷம் இரு, நான் உன்னை தனி அனுப்ப மாட்டேன். ஏன் அனுப்ப மாட்டேங்க? ஒரு நிமிஷம் இரு. டே கௌதம் நம்மளும் கூட போயிட்டு வரலாமா? இல்லை ப்ரோ எனக்கு நிறைய வேலை இருக்குது, டே நாமளும் கூட போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க மகாவுக்கு ஐஸ்வர்யாவுக்கும் பயங்கர சிரிப்பாக வருது. அக்கா பார்க்கும்போது செம ஃபன்னாக இருக்குக்கா, பாருங்களேன் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆமாம் மகா இன்னும் தான் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்வாங்க. டேய் இவ்வளோ தூரம் கூப்பிட்றல நாமளும் கூட போயிட்டு வரலாம் வா அப்படின்றாங்க. சரி ப்ரோ போயிட்டு வரலாம். சே இவர் வேற நம்மளை படுத்தி எடுக்கிறாரேன்ட்டு கௌதம் மனசில் நினைக்கிறாங்க. கௌதமும் நம்மளுடைய சூர்யாவும் மகா கூட போகிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. நானும் வந்துட்டோன்றாங்க. இப்போ தான் வரமாட்டோம் பிஸி இருக்குன்னு சொன்னீங்க, அது ஒரு காலம் அப்புறம் பார்த்துக்கலாம் நான் வரேன்னு சொல்லிட்டு கூட கிளம்புறாங்க. மகா அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.